Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு கீரை வகையை பற்றி பார்க்கலாம். இந்த கீரை அவசியமாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய கீரைங்க. நமக்கு முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு சத்துக்கள் கொடுக்குமோ அதை விட ரொம்ப அதிகமான மடங்குகளில் நமக்கு இந்த கீரை சத்து கொடுக்கும். இந்த கீரையில் நீங்கள் பொரியல் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கீரைகளையும் நம்ம என்னென்ன பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணலாம். அதோட இதோட ஸ்பெஷல் என்னென்னா, இந்த கீரையை நீங்கள் அப்படியே பறித்து வாயில் போட்டு சாப்பிட்லாம். காலையில் நேரம் வெறும் வயிற்றுல கூட இந்த கீரையை அப்படியே பறித்து வாயில் போட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சத்தான ஒரு கீரை அப்படின்னா இந்த கீரை தான். இந்த கீரைக்கு மல்டிவிட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க, ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவாங்க, முக்கியமாக தவசி கீரை, தவசி முருங்கை அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கீரைகளில் சத்துக்கள் நிறைய இருக்குதுங்க. இது கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வளரக்கூடிய கீரை, ரொம்ப வெயிலில் இதுக்காகாது. இப்போ நான் ஒரு பேக்கில் தான் வச்சுருக்கேன். இதுவும் 15க்கு 15 பேக்கில் வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா மரம் மாதிரி வளரக்கூடிய கீரை. இப்போ இதில் பாருங்கள், நான் நிறைய இலைகளை உருவி இருப்பேன். உருவி அப்பப்போ சமையலுக்கு யூஸ் பண்ணியிருப்பேன். இதில் நம்ம நிறைய பறித்து செய்ய முடியலனாலும் சட்னிக்கு அப்பப்போ பறித்து ஒரு 4 தலை போட்டு செய்யலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமாக கொடுக்க வேண்டிய ஒரு கீரைங்க. இப்போ இருக்க ஃபாஸ்ட் ஃபுட்டு உலகத்தில் நம்ம வந்து சரியான சத்துக்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியறதில்ல. அதனால் நம்ம இந்த கீரையை வாரம் 2 தடவை சேர்த்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். எல்லா சத்துக்களும் இந்த ஒரு கீரையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் மல்டிவிட்டமின் கீரை அப்படின்னு சொல்லி இந்த கீரையை சொல்கிறாங்க. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் கொஞ்சம் க்ரீன் ஷேட் போட்டிருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு இடத்துல ஓரமாக உங்களுக்கு கொஞ்சம் நிழல் பாங்கான இடமா இருந்தாலும் சரி, இது ஒரு நாற்று வச்சிங்கன்னா போதும். உங்களுக்கு இந்த கீரை நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் இருக்கும். பாருங்கள், இந்த பேக்கில் தான் வச்சுருக்கேன். அந்த பேக்கும் அப்படியே அதுலேருந்து அப்படியே வளர்ந்துட்டுருக்கு. அது உள்ளேயே பார்த்தீங்கன்னா முடக்கத்தாங்கீரையும் சுற்றி வளர்ந்துட்டுருக்கு. இது பாருங்கள், இதெல்லாம் முடக்கத்தாங்கீரை. இது ரெண்டுமே நம்ம அப்பப்போ பறித்து சமையல் பண்ணிக்கலாம். அப்பப்போ நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது நல்லா தழுத்து வரும். இது பாருங்கள், இந்த இடத்துல தழுத்து வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அப்பப்போ நீங்கள் மேலே ரொம்ப மேலே போக விடாமல் கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீரை தொடர்ந்து பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 செடி வச்சுருந்தீங்கன்னா போதும், ஒரு வாரத்துக்கு தேவையான கீரை நம்ம பறிச்சுக்கலாம். வாரத்தில் 2 தடவை கூட இந்த கீரையை சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு சூப்பாக போட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா வரும். இதுக்கு மண்கலவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போடுற மண்கலவை தான். பெருசாக நான் எக்ஸ்ட்ராவாக எதுவும் போடுறதில்ல. அதோட ஃபெர்டிலைசர்ஸ் அப்பப்போ நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகிற புளிச்ச மோர், பூச்சி தாக்குதல்னு பார்த்தா இதில் அதிகம் எதுவும் கிடையாதுங்க. பூச்சி தாக்குதலே இதில் வரலன்னு சொல்லலாம். நான் இது வரைக்கும் இதுக்கு பூச்சி விரட்டி தெளிச்சதே இல்லை. ரொம்ப அழகாக வந்துட்டுருக்குது. மற்ற கீரைகள்லாம் கூட நம்ம ஒரு தடவை 2 தடவை தான் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கலாம். அதனால இந்த தவசி கீரையை கட்டாயமாக உங்கள் வீட்டில் வளர்க்கணும்.
இதனுடைய நாற்று இந்த மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட கூட இந்த தவசிக்கீரை நாற்று இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட 5 செடி ஒட்டுக்கா வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். ஸோ பிளான்ஸ் வந்து 5 ஒன்றா வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற முக்கியமான செலக்டடான பிளான்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட இன்றைக்கி கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவசிக்கீரையை போலவே நிறைய சத்துக்கள் கொண்ட இன்னொரு கீரை என்னன்னு சொன்னேன் அப்படிங்கிறது நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள்.